எவ்வளோ இனியா வர எவ்வளோ வெளியே போய் விளாண்டுட்டு வருவோம், நேரமே போக மாட்டேங்குல.
நான் மட்டும் உன்னைய டான்ஸ் ஆட கூப்பிட்டதுக்கு நீ வரவா செஞ்ச? போடி நாய. என்னது நேரமா மட்டுக்கா? புத்தகத்தை எடுத்து படிக்கணும். வீட்லேயும் ஒரு வேலை பார்க்கறது கிடையாது, புத்தகத்தை எடுத்து படிக்கிறதும் கிடையாது. உங்களை நான் டியூஷன் சேர்த்து விட்டுட்டேன். பேசாமல் இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து டியூஷன் போங்க.
ஏமா என்னது டியூஷன் சேர்த்துட்ருக்கியா? யார்கிட்டம்மா?
வேற யாரு, நம்ம வள்ளியத்தை தான். இல்லை அழகா சொல்லி தருவா, போய் படிங்க. எதுக்கிட்ட என்கிட்ட ஒரு பல்ல காட்டுதிய? ஆமா, அப்புறம் சிரிக்காம என்ன செய்வாவோ? டியூஷன் படிக்கணும்னா வள்ளியத்தை உனக்கு ஒரு ஆளே கிடைக்கலையா உனக்கு? போவாமா அங்கிட்டு. ஏட்டி அவள் லேசாக எடை போட்டுறாதியே, அதான் நல்ல அறிவான பிள்ளைங்க. அவள் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டா என்கிட்ட. அவள் அழகா சொல்லித் தருவா, எனக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கா. ஒரு மாதம் மட்டும் என்கிட்ட அனுப்புங்க, அடுத்த மாதம் மார்க் ரெண்டு பேர் எப்படி எடுக்கவும் மட்டும் பாருங்க அப்படின்னு இருக்கா. மூக்கு மேலே விரல வைப்பியே அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கா. ஒழுங்கா டியூஷனுக்கு எஞ்சி போங்க.
ஏம்மா விளாடுதியா? ஏம்மா வேற யாரையா சேர்த்து விடுமா, நாங்கள் போகிறோம். வள்ளியத்தையில வேண்டாம்மா, சொல்லியே கொடுக்க தெரியாதும்மா வள்ளியத்தைக்கு. ஏம்மா இப்படி பண்ணுது?
ஆமாம்மா, ஏம்மா வள்ளியத்தை என்னம்மா தெரியும்? லூசு கணக்காக தான் நீ அது கூட சேர்ந்துட்டு பேசுத. ஆமாட்டி, நான் லூஸ் தான். உங்களை பெற்றிருக்கோம்ல, நான் லூஸ் தான். ஒழுங்கா மரியாதை எஞ்சி டியூஷன் கிளம்பி போயிருங்க. நீ வம்பா என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாதியா ரெண்டு பேரும். எனக்கு ஏற்கனவே உங்க மேலே டென்ஷனாக இருக்கேன், மரியாதையா ஓடி போயிருங்க. சரி போய் தொலைதோம். ஆனால் மார்க் எடுக்கலன்னுலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது பார்த்துக்கோ.
ஆமாம், அதையும் நாங்கள் சொல்லிட்டோம்.
ஹலோ வள்ளியா?
ஆமாக்கா, நான் தான் பேசுறேன். நான் உங்க போனதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இனியாட்டு ரம்யாட்டையெல்லாம் கேட்டீங்களாக்கா? என்ன சொன்னாவு என்ன?
அதெல்லாம் கேட்டேன் வள்ளி. ரெண்டு பேரும் வாரேன்னு சொல்லிட்டாளுவோ, அதை எத்தனை மணிக்கு அனுப்ப என்ன ஏதுன்னு ஒரு விவரம் உன்கிட்ட கேட்டுருவோமே அப்படின்னு போட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏக்கா, நான் வீட்டையே ஒதுங்க வச்சு தலை கீழே ஆக்கி போட்டேங்க்கா. நல்ல பள்ளிக்கூடத்து கணக்கா எல்லா பெஞ்செல்லாம் போட்டு கீழெல்லாம் உட்கார வேண்டாம்ல பிள்ளை கடுவோ, அதனால எல்லாத்துக்கும் பெஞ்சு போட்டு வச்சிருக்கேங்க்கா. நல்ல போர்டெல்லாம் செஞ்சு வச்சு நல்ல எல்லாம் பள்ளிக்கூடத்து கணக்கா அவளுக்கு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க்கா.
அப்படி வள்ளி, வேற என்ன வள்ளி? ஆ அப்போ நல்ல டியூஷன்லாம் எடுப்பேன். சரி வள்ளி, இந்த பிள்ளை கடவுளை எனக்கு தெரியாது நீ எப்படி படிக்க வைப்பியோ. படிக்க வச்சு அடுத்த மாதம் ரெண்டு பேரும் நல்லா மார்க் எடுக்க வைக்க வேண்டியது ஓம் பொறுப்பு. நான் உன்கிட்ட முதல்ல எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன், நல்லா படிக்க வச்சிரு, அவ்வளோதான். உன் மேலே நான் ஒரு நம்பிக்கையோடு தான் அனுப்புதேன், பார்த்துக்கோ.
ஏக்கா, நீங்கள் இப்படி ஓயாம கேட்கும்போது என் மேலே இருக்க நம்பிக்கை உங்களுக்கு குறைஞ்சிட்டுன்னு எனக்கு புரியுதுக்கா. எனக்கு மனசு வேதனையா இருக்குக்கா நீங்கள் இப்படி பேசுறதை பார்க்கும்போது.
சரி வள்ளி, சரி சரி, நீ இவ்வளோ வருத்தப்படுதியா? சரி வள்ளி, சரி சரி, நான் இந்த அதை பற்றியே பேச்சே எடுத்துட மாட்டேன் வள்ளி.
ஏக்கா, இந்த ராம பையன் விஜி பிள்ளை அவ வீட்டிலலாம் போய் கேட்டு வந்துட்டாக்கா. அந்த வரன் பையன் வீட்லேயும் கேட்டேன், எல்லாருமே அனுப்பி விடுதேன்னு சொல்லிட்டாவுக்கா. எல்லாரையும் அஞ்சு மணிக்கு வர சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த பிள்ளையில அஞ்சு மணிக்கு எங்கள் வீட்டில் இருக்க மாதிரி வர சொல்லியிருக்கேன். சரியாக்கா?
சரி வள்ளி, வச்சிடட்டுமா? ஏடி, எல்லா விவரத்தையும் அவட்ட பேசிட்டேன். சீக்கிரம் கிளம்ப வழி பாருங்க. அது ராம பையா விஜய் பிள்ளை எல்லாருமே வரவலாம். போய் நல்லபடியாக படிங்க. வள்ளியத்தை என்ன சொல்லிக் கொடுக்காலோ அதை மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. பேக்கு மாதிரி பே பே பேன்னு சுற்றி சுற்றி திருவிழாவில் காணாமல் போன மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்ல விவரமாக புரியலைன்னா நம்ம அத்தை தான், நீங்கள் எதுனாலும் கேளுங்க, அவ அழகாக உங்களுக்கு சொல்லி தருவா. சரியா?
வாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா? Very good. என்னைய நம்பி வந்துட்டீங்களா? இனிமே உங்கள் வாழ்க்கையெல்லாம் எங்கேயோ போக போகுது.
அது தெரிஞ்சது தானே எங்களுக்கு.
வள்ளியத்த, எங்க போவோம் எங்க வாழ்க்கை?
இங்கே பாரு ராமு, நம்ம வீட்டுக்கு வெளியே தான் என்னைய வள்ளியத்தான் நொல்லியத்தெல்லாம் சொல்லணும். இங்கே உள்ளே வந்தாச்சுன்னா நான் வந்து மிஸ் உங்களுக்கு. அதனால மிஸ் மிஸ்ன்னு தான் கூப்பிடணும். சரியா? நீ அத்தை அத்தைன்னு சொன்னீங்கன்னா ஒழுங்காக படிச்சுக்கிட மாட்டேன். சொல்லுறதை புரிஞ்சுக்கோ. ஏன் ரம்யா சிரிக்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே. இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். எல்லாரும் பேக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
இருக்கு இருக்கு, எங்க காலுக்கடியில தான் வச்சிருக்கோம்.
சரி சரி, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு இங்கிலீஷ் வந்து எப்படி பேசணும், அந்த அந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரியா? நல்ல கவனமாக பாருங்கள். நான் இப்போ இந்த போர்டுலாம் அதான் உங்களுக்காண்டி தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த போர்டில் நான் எழுதி எழுதி காட்டுவேன் என்னென்ன வார்த்தை அப்படிங்கிறத உங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுப்பேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, ஓகே, இப்போ ஆரம்பிக்கலாமா? சரி, இப்போ மொதல் வார்த்தை என்னன்னு பார்த்துடலாமா? இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. G O O G L E குலுகுலே.
ஏப்ல என்ன கூகுளில் போய் குலுகுலே அப்படிங்கு மொத வார்த்தையே இப்படி அளவாக சொல்லிக் கொடுக்கு. இது இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பண்ண காத்திருக்கோ தெரியல.
ரம்யா பேசாத, முதல்ல நான் சொல்கிறத நல்ல கவனி. இது குல்குலையை வந்து எதுக்கு உதவுது அப்படின்னா, நமக்கு ஒரு விவரம் தெரியல, எதுவும் தெரியல வைக்கலைன்னா நம்ம எப்போவுமே எல்லாருமே செல்லு வச்சுருப்போம். அந்த செல்லை பார்க்கும்போது அதில் வந்து இந்த குல்குலே அப்படின்னு அடிச்சிட்டிங்கன்னா அதில் நமக்கு தெரியாத விஷயங்களை நம்ம அதில் வந்து தெரிஞ்சுக்கிடலாம். அதுக்கு இது நல்லா உதவுது.
நல்லா புரிஞ்சுது மிஸ்.
சரி, வெரி குட். இப்போ அடுத்த வார்த்தை பார்க்கலாமா? இப்போ அடுத்த வார்த்தை பார்க்கலாமா? நல்லா கவனிச்சுக்கோங்க. N A T U R E நட்டூரே.
நட்டூரே.
எவ்வளோ என்ன நீ மட்டும் சொல்ல மாட்டேக்க?
போப்ல, தப்பு தப்பா சொல்லி கொடுக்கு, அது போய் எப்படி பிள்ளை சொல்லு?
எனக்கும் தெரியும்ல, என்ன செய்ய, எல்லாரும் சொல்லுதா உள்ள, நாமளும் சும்மா சொல்லி வைப்போம்.
இப்போ அடுத்த வார்த்தை F U T U R E future.
ஏப்ல நான் டியூஷன் விட்டு போகிறோம்ல, இந்த அத்தையை பாருப்ல, என்ன பிள்ளை இப்படி சொல்லி கொடுக்கு? ஃப்யூச்சரை போய் புட்டுரே அப்படிங்கு. இது நம்ம ஃப்யூச்சரை இது புட்டுக்கிட்டு தான் போக வைக்க போகுது.
எவ்வளோ என்ன செய்ய, நம்ம வீட்டில் போய் அம்மிட்ட பேசிக்கிடுவோம். டியூஷன் முடியுற வரைக்கும் ஒன்றுமே பேசாதப்ல.
இப்போ அடுத்த வார்த்தை E N G I N E E R engineer. சொல்லுங்க எல்லாரும்.
இன்ஜினியர்.
ரம்யா, நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எதுவுமே நான் சொல்லிக் கொடுக்காத நீ மனசுலையும் பதிய வைக்க மாட்டுக்க, ஓ சொல்லவும் மாட்டுக்க. ஏன் ரம்யா, உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கறதுலாம் இஷ்டம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சொல்லிட்டு தான் இருக்கேன்.
அப்படியா? நான் அதான் இப்போ கவனிக்கல போலுக்கு. சரி, இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இப்போ கணக்கு தான் பார்க்க போகிறோம். கணக்கு வந்து இப்போ இங்கிலீஷ் வந்து நான் சொல்லி கொடுத்துட்டேன். அது அந்த வார்த்தை நாலு வார்த்தைகளையும் நீங்கள் நல்லா மனசில் பதிய வச்சுக்கணும். நாளைக்கு நீங்கள் வரவும் நான் திரும்ப கேட்பேன். அந்த வார்த்தையில் ஒரு எழுத்து விடாமல் என்கிட்ட கரெக்டாக சொல்லணும். புரியுதா? இப்போ வந்து நம்ம கணக்கு பார்க்கலாம். கணக்கு வந்து முதல்ல வந்து ஒரு சின்னதாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியுத மாதிரி உள்ள முறையில் சொல்லித்தரேன். சரியா? இப்போ பார்க்கலாமா? ஒன்று கூட்டல் ஒன்று, இப்போ இது வந்து எத்தனை அப்படின்னு கேட்கணும். இது கேட்க வந்து இதுக்கு நீங்களே பதில் சொல்ல வேண்டாம், நான் உங்களுக்கு முதல்ல சொல்லித்தரேன். உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அடுத்து இனிமே கேட்க கேள்விகளுக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள். ஒன்று போட்டுக்கோமா, கூட்டல் ஒன்று அப்படின்னா எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கேன். இதுக்கு வந்து முதல்ல என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. ரெண்டாவது என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. அப்போ இந்த ஒன்று பக்கத்தில் ஒரு ஒன்று போடணும். போட்டால் எத்தனை? பதினொன்று. அப்போ ஒன்று கூட்டல் ஒன்று பதினொன்று. நல்ல மனசில் பதிய வச்சுக்கோங்க.
ஏப்ல சுத்தம், நம்ம இப்போ மாதிரி மார்க்கு குறைய தான் எடுத்தோம். அடுத்த தடவை எல்லாத்துலேயும் முட்டை தான்ல.
எல்லாருக்கும் புரிஞ்சுதா? இப்போ வந்து நான் அடுத்த ஒரு கேள்வி கேட்பேன், கரெக்டாக சொல்வீங்களா?
நல்லா புரிஞ்சுது மிஸ். நீங்க என்னனாலும் கேள்வி கேளுங்க, நான் கரெக்டா டான் டான் டான்னு சொல்லிடுவேன்.
சரி, இப்போ நான் கணக்கு சொல்லி கொடுத்தோம்ல அதே மாதிரி இப்போ இன்னொரு கேள்வி நானே கேட்க, முதல்ல நான் சொல்லி கொடுத்த வச்சு மனசில் பதிய வச்சுட்டு இப்போ கரெக்டாக ரெண்டு கூட்டல் ரெண்டு எத்தனை? யாருக்கு தெரியும்?
மிஸ் நான் சொல்லுவேன் miss, miss miss please miss, நான் சொல்லுவேன் மிஸ்.
மிஸ் நான் தான் மிஸ் சொல்லுவேன். நான் தான் முதல்ல சொல்லுதுன்னு சொல்ல போனேன், அதுக்குள்ளே இந்த பேர் சொல்லிட்டான் மிஸ். நான் சொல்லுவேன் மிஸ்.
சரி சரி, சண்டை போடக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ ராமு சொல்லட்டும். நான் அடுத்து கேட்க கேள்விக்கு வருண் நீ சொல்லு, சரியா? சண்டை போடாதீங்க.
மிஸ் இருபத்தி ரெண்டு கரெக்டா?
வெரி குட் ராம். எல்லாரும் அவனுக்கு கை தட்டுங்க.
ரெண்டு ரெண்டு நாலுன்னு கூட தெரியலை. இந்த கூமுட்டை சொல்லிக் கொடுக்கு, அந்த கூமுட்டை இருபத்தி ரெண்டுங்கு. இதுகள்கிட்டலாம் நம்ம டியூஷன் படிக்க வந்திருக்கோம். எவ்வளோ நாளை நாளையிலேருந்தெல்லாம் டியூஷன் வர மாட்டோம்ல. அம்மா என்ன சொன்னாலும் சரி நான் வர முடியாது.
மிஸ் நானும் டியூஷன் வந்திருக்கேன் மிஸ்.
ஏல தாங்க மாட்டேன். எத்தனை மணிக்குள்ள வர? நான் வந்து இப்போ எவ்வளோ நேரம் பாடம் எடுத்திருக்கேன்னு தெரியுமால? உனக்கு அதெல்லாம் நான் திரும்ப சொல்லிக் கொடுக்கணும்ல. சீக்கிரம் வந்திருக்கலாம்ல, ஏம்ல இப்படி லேட்டு?
மிஸ் எங்க அம்மாக்கும் அப்பாக்கும் சண்டை மிஸ், அதான் லேட் ஆயிட்டு.
ஏல அவ சண்டை போட்டா போட்டு கிடக்கட்டும், நீ சீக்கிரம் வர வேண்டியதுல. அவ சண்டை போடுறதுக்கு நீ லேட்டாக வர்றதுக்கு நல்ல சம்மந்தம் இருக்கு.
மிஸ் எங்க அம்மா ஒரு செருப்பு எங்க அப்பா ஒரு செருப்பு வச்சிருந்தாங்க மிஸ். ரெண்டு வாட்டி அதை வாங்கிட்டு போட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிட்டு மிஸ்.
சட்டப் your meet. அமைதியா இருங்க. அவனே வீட்டில் சண்டை போட்டாங்களா டென்ஷனில் வந்திருக்கான். இங்கே எல்லாரும் பல்லையா கட்டுதியே. ஏல தேங்க மாட்டேன். டியூஷன்லாம் முடிஞ்சு போச்சுல, இவ்வளோ நேரம் எடுத்திருக்கோம்ல, டயர்டாக ஆயிட்டு மிஸ்ஸுக்கு. அதனால நீ நாளைக்கு சீக்கிரமாக வந்துரு என்ன. இப்போ இன்னைக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் அந்த ராமு போயிட்ட கேளு, அவன் உனக்கு சொல்லித் தருவான். இல்லை ராமு, இந்த பையலுக்கு நான் சொல்லிக் கொடுத்ததை பூரா நல்லா புரியுத மாதிரி சொல்லி கொடுத்துரு என்ன.
சரி மிஸ், எனக்கு நீங்க சொல்லி கொடுத்தது நல்லா மண்டையில ஏறிட்டு மிஸ். நான் அவனுக்கு அந்த மாதிரி நான் நல்லா சொல்லி கொடுத்துருவேன்.
சரி அப்போ எல்லாரும் கிளம்புங்க. நாளைக்கு வந்து இப்போ நான் இன்னைக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் நாளைக்கு கேட்பேன். நல்லா மனசில் பதிய வச்சுட்டு வாங்க. நாளைக்கு வந்து நான் திருக்குறள் சொல்லித்தரேன். தமிழ் வந்து எப்படி படிக்கணும் என்ன அப்படிங்கிற விவரத்தை நான் உங்களுக்கு நல்லா சொல்லித்தரேன். நான் எல்லா பாடமுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஃபஸ்ட்டு மார்க் வாங்க வச்சுருவேன். என் மேலே நம்பிக்கையோடு இப்போ கிளம்புங்க, சரியா?
Thank you miss.
சரி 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 சரி, எல்லாரும் கிளம்புங்க. வீட்டில் போய் மறக்காமல் படிக்கணும், சரியா?
இந்தா பிடி.
ஏட்டி எதுக்கு பையன் எப்படி கொண்டு தெரியுது? அப்புறம் எப்படி படிப்பு வரும்?
ஆமாம், நீ இப்போ டியூஷன் சேர்த்து விட்ருக்கேல்ல, அவட்ட படித்தோம்னா நல்லா படிப்பு வரும்.
ஏட்டி ஏன் ஏமா அந்த அத்தைக்கு ஒன்றுமே சொல்லிக் கொடுக்கவே தெரிய மாட்டேங்குமா, தப்பு தப்பா சொல்லிக் கொடுக்கு. ஏட்டி அவள் இப்போ தானே முத முத சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கா. போக போக தாண்டி கரெக்டாக சொல்லுவா. உடனே எடுத்த உடனே அவளுக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிருமா. இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கா. போங்க, போக போக எல்லாம் சரியாயிரும்.
எவ்வளோங்க இரு, எப்படி பேசுதான்னு பாரு. நம்ம இவாட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது பிள்ளை. அப்பா வரட்டும், நம்ம பேசிக்கிடுவோம்.
போங்க போங்க, அப்பாட்ட சொல்லுங்க என்ன சொல்றீங்க நானும் பார்த்துருவேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளை கடவுளை பாருங்க, டியூஷன் போக மாட்டேங்கோ. நல்லா படிப்பு வர்றதுக்கு தானே டியூஷன் அனுப்புறேன், இதுகளுக்கு புரியவே மாட்டேங்குது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.